ஹலோ, இங்க ஒரு தம்பியை பாக்குறேன். வண்டி பெட்ரோல் இல்லாம நின்றுச்சு. ஆனா என்னன்னு தெரியல, இன்னைக்கு திடீர்னு தோணுச்சு யாராவது பெட்ரோல் இல்லாம இருந்தா ஒரு 1 லிட்டர் வாங்கி சேஃப்டிக்கு வச்சுக்கலான்ட்டு. கரெக்டா இங்க பெட்ஷீட் கொடுத்துட்டு இருக்கும்போது இந்த இடத்துல பாக்குறோம். முதல்ல இங்க போய் இந்த பெட்ரோல் பங்க்ல கேட்டான். இது பெட்ரோல் பங்க், இது இந்த பெட்ரோல் பங்க்ல போய் கேட்டதுக்கு அங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க போல. அதனால அவன் அங்க இருந்து நாங்களும் பெட்ரோல் போட தான் வந்திருக்கோம்னு நினைச்சிட்டு அவன் எங்க கிட்ட கை காட்டிட்டு பெட்ரோல் இல்லைன்னு சொல்லிட்டு போறான். அவன் தள்ளிட்டு தான் போயிட்டு இருக்கிறான். அவனுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம். என்ன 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 பண்ண முடியும்னு கேட்கலாம். எவ்வளவு தூரம் போறான்னு தெரியல, பாப்போம். ஆஃப் பண்ணாத, நீ அப்படியே வை, நான் பேசுறேன் அவன்கிட்ட. அப்படின்னு ஷூட் பண்ணு. கேண்டில் மாதிரி அவனை தெரியாம. என்னாச்சு?
ப்ரோ என்னாச்சு?
பங்க்கில் பெட்ரோல் காலி.
எவ்வளவு தூரம் போனோம்?
பெரும்பாக்கம் போனோம். சத்யபாமா காலேஜ் இருக்குல்ல, அங்கே வரைக்கும் போனோம் ப்ரோ.
ஆமா, ஹாஃப் லிட்டர் தேவைப்படுமா?
ஆமாம் ப்ரோ.
ஏன் இந்த நேரத்துல இங்க லாக்டவுன் தெரியும்ல, இந்த நேரத்துல எங்க சுத்திட்டு இருக்கீங்க?
லாக்டவுன் தெரியும். ஃப்ரெண்டு நான் போட்டு வச்சேன், ஃப்ரெண்டு எடுத்துன்னு போயிட்டு காலி பண்ணி வந்துட்டான்.
இல்ல ஃப்ரெண்டு காலி பண்ணாலும் இப்ப அங்க வீடு இருக்குது, எதுக்கு இங்க வந்து சுத்தின்னு இருக்கிறீங்க?
இல்லை, இங்கே ஒர்க்கிங் இங்கே.
அப்படியா? எங்க ஒர்க் பண்றீங்க?
ஆமாம், இங்கே ஒர்க். ஆ, இங்கே நான் இதான் அந்த டவுசர் இருக்குல்ல, பிரியாணி கேட்ரிங் வேலை சார்.
எங்க ஒர்க் பண்றீங்க? என்ன ஒர்க் பண்றீங்க? கேட்டரிங்கா?
ஆமாம்.
என்ன சொல்றாங்க பெட்ரோல் பங்க்ல?
பெட்ரோல் பங்க்ல கேட்டேன், போட முடியாது சொல்கிறாங்க.
ஆட்டோ டிரைவர்
அது அவர்கிட்ட கேட்டேன், அவர் கேஸ் சொல்லிட்டாரு.
அவர் கேஸாமா?
அங்கேருந்து நிற்கிறாங்களா போலீஸ்காரங்க அங்கே ஒரு ஜங்ஷனில், அங்கேருந்து கேட்டேன். அவங்களும் இது அடையாறுலேருந்து.
எங்க இருந்து தள்ளிட்டு வரீங்க? அடையாரா? இதான் அடையாறு.
அடையாறு அங்கே இதாக இருக்குல்ல,
எங்க
செக் போஸ்டில் நின்று இருந்தாங்கல்ல வர வரைக்கும்.
அந்த எம்ஜிஆர் ஜானகி காலேஜ் கிட்ட இருந்தா?
அங்கேருந்து
சத்யபாமா இதுனா சோழிங்கநல்லூர் வரைக்கும் போனோம்ல.
சோழிங்கநல்லூர் தாண்டி
பெட்ரோல் எல்லாம் செக் பண்ணிட்டு இது பண்ணுங்க. கடவுள் நம்பிக்கை இருக்கா?
இருக்கு இருக்கு.
இன்னைக்கு பெட்ரோல் போடும்போது திடீர்னு எங்க கடவுள் சொன்னாரு, ஒரு பாட்டில்ல பெட்ரோல் புடிச்சு வை அப்படின்ட்டு. அது யாருக்குன்னு இவ்வளவு நேரம் தெரியல,
ஓ,
இவ்வளவு நேரம் யாருக்குன்னு தெரியல. நான் ஜீசஸ கடவுளா நம்புறேன், எதுக்கு இது? நான் இப்ப காருக்கு தான் பெட்ரோல் போடணும், எதுக்கு பாட்டில்ல போட சொல்றாருன்னு சொல்லி யோசிக்கிறேன். சரி போடு அப்படின்றாரு. நான் போட்டது இதுதான் ரீசன் போல இருக்கு, எடுத்துட்டு போங்க.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ப்ரோ, பைசா வேணாம் ப்ரோ.
அதெல்லாம் வேணாம்.
இல்லைண்ணா.
வேணாம் வேணாம், அதெல்லாம் வேணாம், வைங்க அதெல்லாம்.
இல்லைண்ணா.
இது வேற யாராவது
ஹெல்ப் பண்ணீங்கண்ணா நீங்க.
வேணாம் வேணாம், வைங்க.
நான் வைங்கண்ணா.
வைமா.
நான் ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஓகே ப்ரோ.
ரொம்ப thanks.
யாராவது கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த அமௌண்ட்டை கொண்டு போய் சேர்த்துருங்க, அது போதும் எங்களுக்கு.
இல்லை, வாங்கி.
இல்ல இல்ல, எங்களுக்கு வேண்டாம், ஏதாவது கஷ்டப்படுறவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருங்க. ஆ, okay okay.